Welcome to Cosister Trendy Life channel மக்களே. எப்போ பார்த்தாலும் ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோ நான் தலை தலைன்னு கொதிக்கிறது சூப்பரான குழம்பு தானே பார்த்துருப்போம். இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக பார்க்கலாம் வாங்க. வெறும் சட்டி. ஏன்னா நான் செஞ்ச ரெசிபி அவ்வளோ நல்லா இருந்துச்சு, எல்லாருமே சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக போடுவோமே, செய்கிறத மட்டும்தான் பார்த்துருப்போம், அது எப்படி இருக்கும் என்னன்னு நம்மளுக்கு தெரியாது இல்லையா. நான் அரை சட்டிக்கு மேலே செஞ்சுருந்தேன், ஃபுல்லாக காலி. ஆமாம், நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்த ரெசிபி தான் பண்ண போகிறோம், வாங்க பண்ணலாம். தேவையான பொருட்கள் மொதல் எடுத்துக்கலாம். சீரகம், மிளகு, கசகசா, சோம்பு, பச்சை மிளகா, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், புதினா மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு, சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு, இஞ்சி பூண்டு. அப்புறம் நம்ம மீல் மேக்கரை வந்து சுடுதண்ணியில் போட்டு நல்லா புழிஞ்சு வச்சு எடுத்து வச்சிட்டேன். இப்போ கொஞ்சமாக ஒரு மிக்சி ஜாரில் நம்மளுக்கு தேவையான அளவு பொட்டுக்கடலையை போட்டு இது மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ண போகிறேன்னா, ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் வந்து நான் தனியாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா நான் இது வெங்காயம் இது கூட போட்டேன்னா இது சரியாக அரைப்படாது, முழுசு முழுசாக இருக்கும். அப்புறம் நம்ம சாப்பிடும்போது இது வாயில் தட்டுப்பட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இதை தனியாக ஃபஸ்ட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஓரளவுக்கு அரைக்கரைன்னு அரைச்சா போதும். அப்புறமா இந்த வெட் இன்க்ரீடியண்ட்டை ஃபுல்லாக உள்ளே போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், தண்ணியில் தண்ணி இல்லாமல் புழிஞ்சு வச்சுருக்க மீல் மேக்கரை இதில் ரெண்டு ஷிஃப்டாக போட்டு நான் அரைச்சி எடுக்க போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு தண்ணி இல்லாமல் இதை வந்து நீங்கள் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லா அந்த மசாலாலாம் உள்ளே ஒட்டும், இல்லாட்டினா ஒட்டாது, ஒரு மாதிரி ஈரப்பதமாகவே இருக்கும். உங்களுக்கு உருண்டை பிடிக்க சரியாக வரவே வராது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி இல்லாமல் இதை வந்து புழிஞ்சு எடுத்து இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து எங்கள் அத்தையோட ரெசிப்பி. நாங்கள் மட்டன் கோலா உருண்டை இதே மாதிரி பண்ணுவோம். மட்டனுக்கு பதிலாக நான் இதில் வந்து மீல் மேக்கர் போட்டிருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம். அப்படியே மட்டன் கோலா உருண்டை டேஸ்ட்லேயே இருந்துச்சு. யாருமே இது வெஜ்ஜுன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. நான் இது கூட தேவையான அளவு உப்பு, பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணதை போட்டுட்டு பெனஞ்சிட்டு, இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவு இதை வந்து ஓரளவுக்கு கெட்டித்தன்மை வர அளவுக்கு புழிஞ்சு எடுத்து பெனஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை தட்டி பார்த்தா நம்மளுக்கு அது கரெக்டாக இருக்கணும். இப்போ இதை வந்து நம்மளுக்கு தேவையான அளவு ஓரளவுக்கு நார்மல் சைஸில் உருண்டை பிடிச்சி தனித்தனியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை காய வச்சு ஒவ்வொரு உருண்டையாக உள்ளே போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஓவராக போட்டு கிண்டிடாதீங்க, இது வந்து உடஞ்சிரும். அப்படியே லேசாக பொத்துனா அப்படி கிண்டி அழுங்காமல் குலுங்காமல் எடுத்து வச்சுருங்க. இந்த அளவுக்கு ப்ரௌன் கலராக வந்தால் போதும். இதை நீங்கள் அப்படியேவும் சாப்பிட்லாம், நம்ம வந்து கிரேவி வச்சு சாப்பிட போகிறோம். இப்போ ஒரு கடாயில் திரும்ப கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, அப்புறம் தேவையான அளவு பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்துக்கிட்ட நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம் இந்த அளவுக்கு. இப்போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா, சீரகத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளியை நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம இது பண்ணி எடுத்துக்கலாம், வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, கொஞ்சமாக தேங்காவும் முந்திரி பருப்பும் நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்கோங்க. இது ஒரு கொதி வர ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதில் ஒரே ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்க்க போகிறோம். சிக்கன் மசாலா இதுக்கு டேஸ்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி கிரேவியும் நம்மளுக்கு வெஜ்ஜு சாப்பிட்ட ஃபீலிங்கே இருக்காது, நான்வெஜ் டேஸ்ட்டில் செமையாக இருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக சிக்கன் மசாலா போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் சிம்மில் வச்சு இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நான் எடுத்துக்க போகிறேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, நம்ம பொரித்து வச்சுருக்க அந்த உருண்டையெல்லாம் இதில் ஒன்று ஒன்றா இறக்கி விட போகிறேன். ரொம்ப கிட்டக்க கிட்டக்க போட்டுறாதீங்க, இது ஊறி கொஞ்சம் பெருசாகும். அதனால் கொஞ்சம் தள்ளி தள்ளியே போட்டு இந்த அளவுக்கு பெரட்டி விட்டு வச்சுருங்க. இதை நம்ம திரும்ப க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சு எடுத்தால் போதும், ரொம்ப நேரம் வச்சிட வேண்டாம். ஃபைவ் மினிட்ஸ் வச்சா போதும். பாருங்கள், சூப்பரான நம்மளோட சைவ கோலா உருண்டை குழம்பு வெஜ் கோலா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. செமையாக இருக்குல்ல, டேஸ்ட்டும் செம்ம அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஃபைனல் டச்சாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. இதை நீங்கள் சப்பாத்தி எது கூடனாலும் வச்சு சாப்பிட்லாம். நாங்கள் ஒயிட் ரைஸ் கூட தான் வச்சு சாப்பிட்டோம். செம்ம சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள்.